அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதம் இந்தியாவில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்று. இது இவ்வுலகில் நிகழ்ந்த மாபெரும் இதிகாசம். வாழ்வியலின் சாராம்சத்தை துளியும் குறைவில்லாது தொய்வில்லாது புகட்டிய வரலாற்று காவியம். ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் காரணத்தை கருவாக கொண்டு உலகையே உலுக்கிய மாபெரும் போர்கள் மூண்ட வீர பிரதேசம். குருக்களையும் ஆசான்களையும் அவமதித்தல், பெண்மையை சூறையாடுதல், வினை விதைப்பவனின் விதிபயன், தீய இடத்திலிருந்தும் நற்குணம் கொண்டவனின் கதி என வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் மனிதன் என்ன செயல் செய்தால் அவனுக்கு என்ன பலன் விளைவிக்கப்படும் என வாழ்வியலில் புரிதல் ஏற்பட நம் மண்ணில் நிகழ்ந்தேறிய மாபெரும் இதிகாசம். பீஷ்மரின் பிறப்பில் தொடங்கி இறப்பில் முடிவை எட்டிய மகாபாரதத்தில் கண்ணனும் கர்ணனும் ஈடில்லா நாயகர்கள். நிஜத்தை நிழலென கூறி கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது அறிவியல் பூர்வமாக மகாபாரதம் ஈடு இணையில்லா உண்மை சரித்திரம் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. மகாபாரதம் கடந்த காலச்சுவடு மட்டுமல்ல, அது நிகழ்காலத்தின் விதை, எதிர்காலத்தின் கரு என நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் கண்ட நிகழ்வுகளும் இனி காணவிருக்கும் சம்பவங்களும் முன்பே மகாபாரதத்தில் கூறப்பட்டவை. மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ள அரச வம்சங்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட அரச வம்சங்கள் இந்தியாவில் ஆட்சி புரிந்ததற்கான பதிவுகள் பல கல்வெட்டுகளின் மூலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மகாபாரதத்தில் கண்ணன் கலியுகத்தை கூறிய பல கூற்றுகள் நிகழ்காலத்தில் நாம் கண்முன்னே கண்டவையே. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் கூறிய கூற்றுகள் இப்போது நிகழ்கிறது என்பது எப்படி கதையாக முடியும்? இது இந்த இதிகாசம் பொய்யல்ல என்பதற்கான மிக முக்கியமான விஷயமாக திகழ்கிறது. மகாபாரதத்தில் கிருஷ்ணனின் துறைமுக நகராக கூறப்பட்டுள்ள துவாரகா நகரம் தற்போதைய குஜராத் மாநிலத்தின் துறைமுக பகுதியில் கடலின் அடியில் கண்டறியப்பட்டுள்ளது. இதிகாசத்தில் கூறியவாறே அந்த துறைமுக நகரில் கோட்டைகளும் படகு நிறுத்தும் பகுதிகளும் இருக்கின்றன என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதிகாசத்தில் கூறப்பட்டுள்ளதைப் போலவே துவாரகா நகரம் ஓர் இயற்கை சீற்றத்தின் காரணமாக கடலில் ஏற்பட்ட கொந்தளிப்பில் கடலினுள் மூழ்கிவிட்டது. இந்த சம்பவம் மகாபாரதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ள பண்டைய காலத்து நகரங்களில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நகரங்கள் தற்போதைய இந்தியாவில் உள்ளதென அகழ்வாராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் பயன்படுத்தியதாக கூறப்பட்ட போர் ஆயுதங்கள், நாணயங்கள், பாத்திரங்கள், முத்திரைகள் மற்றும் சுடுமண் பொருட்கள் என பலவை இப்போதும் அந்த இடங்களில் இருந்து அகழ்வாராய்ச்சியாளர்களால் கண்டெடுக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீ கிருஷ்ணரின் மகாஸ்தான வம்சாவளியில் இருந்து வந்த நூற்றி முப்பத்தி எட்டாவது அரசன்தான் சந்திரகுப்தா மயூர்யா என வரலாற்று கூறுகள் குறிப்பிடுகின்றன.
மகாபாரதத்தின் பல்வேறு இடங்களில் வியாசர் எடுத்துரைத்துள்ளதில் கிரகங்களின் நிலைகள் பற்றி தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி காலநிலைகளும் அதன் மூலம் மனிதர்களின் மத்தியில் ஏற்படும் நிலைமாற்றங்கள் பற்றியும் வியாசர் தெளிவாக கூறியுள்ளார். வானசாஸ்திரங்கள் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது எப்படி கதையாக முடியும்? மயூரியா, குப்தா மற்றும் கிரேக்க சாம்ராஜ்யம் பற்றிய பல குறிப்புகள் நமது புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. தற்போதைய உலகில் நிலைத்திருக்கும் இடங்கள் பற்றிய குறிப்புகள் அடங்கியுள்ள ஒரு varalaaru எப்படி வெறும் கதை என கருதப்படலாம்? மகாபாரதம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த உண்மை சம்பவம். ஜப்பானில் போடப்பட்டதுதான் இவ்வுலகில் வெடித்த முதல் அணுகுண்டாக கருத முடியாது. பாரத யுத்தத்தில் இந்தியாவில் அணுகுண்டுகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கலாம் என அமெரிக்க இயற்பியல் ஆசிரியர் ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர் மிக நம்பகமாக கூறியிருக்கிறார். ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தில் இடம்பெற்றுள்ள சாம்ராஜ்யங்கள் எந்த வேறுபாடுகளும் இன்றி குறிப்பிடப்பட்டுள்ளன மற்றும் அந்த அரசர்கள் மத்தியில் இருந்த உறவுகளும் கூட வேறுபாடின்றி கூறப்பட்டுள்ள குறிப்புகள் இருக்கின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.